புகழ்கீர்த்தி அம்மானே, முகழ் முனிக்கணங்கள் வணங்கும் திருவேங்கடத்தானே, புகழொன்னுமில்லா அடியேன் நின் அடிக்கே வந்து புகுந்தேனே. உலகமுண்ட பெருவாயா உலகீர்த்தி அம்மானே, நிலவும் சுடரொளி சூழொளி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆரீரே, திலதாம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத் தெம்பெருமானே, குலதொல் அடியான் முன்பாதம் கூடுமாறு கூறாயே. எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமானுடைய திவ்யமான பிரம்மோற்சவத்து வைபவத்திலே இன்றைய தினம் அதிகாலையிலே எம்பெருமான் திருத்தேரோட்டத்திலே எழுந்தருளி தற்போது எம்பெருமான் புஷ்ப சப்பரத்திலே இந்த பகுதியிலே இருந்து பெருமான் புறப்பாடாகி அற்புதமான அந்த வைபவத்திலே திருக்காட்சி அருள்கின்ற அந்த அற்புதத்தை கண்டு கொண்டிருக்கிறோம். பாற்கடலும் வேம்பும் வேங்கடமும் பாம்பும் பனிவிசும்பும் நூற்கடலும் நுண்ணுதாள் தாமரை மேல் பாற்படுகின்றார் மனமும் இடமாய்க் கொண்டான் குறுந்தோதிசை கோபாலன் என்று சொல்லுவார்களே, அப்படியெல்லாம் அந்த கோபாலனானவன் இருக்கின்ற இடம் பாற்கடலாம், வேங்கடமாம், பாம்பு பனி விசும்பாம், நூற்கடலாம், நுண்ணுதல் தாமரை மேல் பாற்படறிந்தார் மனம் இடமாய்க் கொண்டான் என்று ஆழ்வாரை அற்புதமாக பேயாழ்வார் தம்முடைய பாசுரத்திலே சொல்வது போல இந்த பெருமான் அற்புதமாக அந்த திவ்ய திருக்காட்சி அருளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருக்காட்சியை கண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பது. மனத்துள்ளான் மாகடல் உள்ளான் என்று ஆழ்வார் சொல்லுவார். அப்படி பேரே உரைகின்ற பிரான் இங்கு வந்து இருப்பேன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான் என்றெல்லாம் ஆழ்வார் சொல்லுகிறார். அப்படி ஆழ்வாருடைய நெஞ்சத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான், அடியார்களுடைய நெஞ்சத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய பெருமான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வாகனங்களிலே அனுபவிக்கும்படியாக, ஆர்ப்பரிக்கும்படியாக, எழுந்தருளும்படியாக, சேவை தரும்படியாக வருகின்ற பெருமான் இன்றைய தினத்திலே ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக பிரசன்ன வெங்கடேச பெருமாள் புஷ்ப திருச்சப்பரத்திலே எழுந்தருளி வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான திருக்காட்சிகளை கண்டு கொண்டிருக்கிறோம். மெய்யன்பர்களே, அவருடைய முடிச்சோதியாய் உன் முகச்சோதி மலர்ந்ததுவோ என்று நம்மாழ்வார் திருமாலிரும் சோலையிலே சொன்னதற்கு இணங்காக பெருமான் முடி முதலாக பாதம் வரையிலாக தன்னுடைய திருவுக்கும் திருவாகிய செல்வனாக மலர்மகளும் நிலமகளும் மெல்லடை பிடிக்கும் அந்த பிரசன்ன வெங்கடேச பெருமான் அற்புதமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகான காட்சிகளை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். சென்று வணங்கு மீனே சேனியார் வேங்கடத்தை நின்று விடைகெடுக்கும் நீர்மையால் என்றும் கடிக்கமல நான்முகனும் கண்முன்றத்தானும் அடிக்கமல மிட்டேத்து மங்கு எங்கு ஆழ்வார் சொல்லுகிறார். அப்படியெல்லாம் சொல்லப்பட்ட பெருமாள் இதோ வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியினையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராமநவமியிலே வந்த பெருமான் யார்? சென்ற இலங்கை மேல் செவ்வதேன் சுற்றத்தால் கொண்டதீராவனை கூறுங்கால் நின்றதுமும் வேயாங்கும் சாரல் வேங்கடமே விண்ணவர் தம் வாயோங்கு தொல் புகழான் வந்து என்றெல்லாம் சொல்லார். மனத்துள்ளான் மாகடல் உள்ளான் எல்லாம் இடத்திலும் இருப்பவன் யார் என்று ஆழ்வாரை கேட்டால் ஆழ்வார் சொல்லுவார், என் மனத்தில் இருக்கின்றான், அந்த பெருமான் என் மனத்திலே வந்து புகுகின்றான் என்றெல்லாம் அந்த பெருமானை அனுபவிக்கிறார்கள். அதுபோல இந்த பெருமான் வருகிற அந்த அற்புதமான திருக்காட்சியைத்தான் நாம் அனுபவிக்கிறோம். தொலைவில்லி மங்களத்திலே ஆழ்வாரை சாதிக்கின்ற பொழுது குலையும் வாழ்முகத்தேலையும் தொலைவில்லும் மங்களம் கொண்டு புக்கு இடைகொள் சோதி செந்தாமரை கண்ணபிரான் இருந்தமை காட்டினீர் மழை பெய்தால் ஒக்கும் கண்ணநீரோடு அன்று தொட்டு மாய்ந்து இவள் நுழையும் திசை என்னமீர் தொழும் அத்திசை உற்று நோக்கிய என்று ஒரு பெண்ணானவள் தன்னுடைய பெருமானான தொலைவில்லி மங்களத்து அரவிந்தலோச்சனன் செந்தாமரை கண்ணன் அவன் வருகின்ற திசையை நோக்கியே இருக்கிறாள் என்றெல்லாம் பெண் பாவனையிலே நம்மாழ்வார் சாதித்த அந்த அற்புதத்தை நாமும் இங்கே அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. அப்பெல்லாம் நோக்கும் பக்கமெல்லாம் கரும்பொடு சென்னொழுங்கும் செந்தாமரை வாய்க்கும் தன் பெருநல் வடகரை வன் தொலைவில்லி மங்களம் நோக்குமென் அத்திசையல்லால் மறுநோக்கினால் வைகள் நாடேறும் வாய்கொள் வாசகமும் மணிவண்ணன் நாமமே இவ என்னமேல். எப்பொழுது பார்த்தாலும் இந்த பெண்ணுக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை, எப்பொழுது பார்த்தாலும் என்ன ஆனது என்றே தெரியவில்லை. இந்த பெண் எப்பொழுது பார்த்தாலும் கண்ண கண்ண என்றெல்லாம் இருக்கிறாள். இவளுக்கு என்ன ஆனது? கரும்படு சென்னலெல்லாம் விளைகின்ற தொலைவில்லி மங்களத்து பெருமானை பார்த்த இவள் நோக்கும் அத்திசையெல்லால் மறுநோக்கினாள். அவள் வருகின்ற நோக்கு திசையே நோக்கி கொண்டிருக்கிறாள். இப்படிப்பட்ட இந்த பெண்ணுக்கு என்ன ஆனது என்றெல்லாம் அந்த தாயார் அவளை நினைத்து அவளை உருகி அவள் பாடுகின்ற விண்ணமாக ஆழ்வார் பாடி இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை பார்க்கிறோம். திருத்தும் வேதமும் வேள்வியும் திருமா மகளிரும் தாம் மலிந்திரு வாழ் திருமகள் வடகரை வன் தொலைவில்லி மங்களம் கருந்தடங்கண்ணி கைதொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை, அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை இந்நாள் தோறும் இருந்திருந்த அரவிந்த லோசன என்றென்றே தைந்திரங்குமே என்றிருக்கிறார். அரவிந்த அரவிந்த என்றால், அரவிந்தம் என்றால் தாமரை, அரவிந்த லோசனன் என்றால் தாமரை கண்கள் படைத்தவன். அப்படி தாமரை கண்கள் படைத்தவனை எப்படி திருத்து வேதமும் வேள்வியும் திருமாமகளிரும் தாம், திருமாமகளோடு வருகின்ற அந்த பெருமாள், அந்த அரவிந்த லோசனனாக இந்த பெருமாள் வருகின்ற அந்த அற்புதத்தை நாம் அனுபவிக்கிறோம். அன்பர்களே, அருமையான அந்த காட்சி. ஆழ்வார் சொல்லுவாரே, உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்ணீர் கண்கள் நீர்மல்கி மண்ணுளும் அவள வளம் சீர் வளம் மிக்கவனோர் வினவி திண்ணம் எண்ணி என் இளமான் புகும்பூர் திருக்கோளூரே என்று நாம் ஆழ்வார் சொன்ன உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் ஆழ்வாருக்கு கண்ணன் தானாம். அப்படி ஆழ்வார் சாப்பிட வேண்டும் என்றால் எதை சாப்பிடுவாராம்? கண்ணன் என்கிற அமுதத்தை சாப்பிடுவார். உண்ணும் சோறாய் பருகு நீராய் சாப்பிட வேண்டும், தாகத்துக்கு தீர்த்த வேண்டும் என்று சொன்னால் அந்த தீர்த்தத்துக்கு யாரை ஏற்றுக்கொள்வார் என்றால் பகவானான கண்ணனையே ஏற்றுக்கொள்வார். ஆக உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை என்று ஆழ்வார் சொன்னது போல அந்த உண்ணும் சோறாக இருக்கக்கூடியவனும் பிரசன்ன வெங்கடேசன் தான், தின்னும் வெற்றிலையாக இருக்கக்கூடியவனும் பிரசன்ன வெங்கடேசன் தான், பருகு நீராக இருக்கக்கூடியவனும் பிரசன்ன வெங்கடேசன் தான் என்றெல்லாம் ஆழ்வார் சொன்னதை அனுபவிக்கிறோம். மல்கு நீர் கண்ணனோடு மையலாடுகின்ற மனத்தலராய் அள்ளும் நண்பகலும் நெடுமால் என்றுழைத்து இனி போய் செல்ல மல்கியவன் கிடந்த திருக்கோளூருக்கே ஒல்கி ஒள் கிடந்த எங்கேனே புகுகள் ஒசிந்தே என்றெல்லாம் ஆழ்வார் சொன்னதை இங்கே நாமும் அனுபவிக்க வேண்டுவாராம். அப்படி ஆழ்வார் அனுபவித்த அந்த நெடியான் அரவிந்தலோசனன் எம்பெருமான் வந்து கொண்டிருக்கக்கூடியதான அற்புதமான திருக்காட்சிகளை நாம் அனுபவிக்கின்றோம். ஆண்டாள் சொல்லுவாளே, மாயனை மண்ணு மடமதுரை மைந்தனை தூய யமுனை துறைவனை என்றெல்லாம் அந்த ஆண்டாள் சொன்ன அந்த மாயனான எம்பெருமான் இதோ வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சிகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அனுபவிப்போம்.